உரையாற்றுவதற்கு முன்பு இந்த விழாவை நடத்துவதற்காக ஆண்டுதோறும் தோழர்கள் மனமுவந்து கொடையளித்து வருகிறார்கள். அவர்களின் பட்டியலை படிப்பது முதற்கடமை. அம்பேத்கர் சுடர் விருதுக்கு வழங்கிய தோழர்கள் கி. கோவேந்தன், காமராஜர் கதிர் விருதுக்கு கொடையளித்த தோழர்கள் திருவண்ணாமலை வளர்மதி. உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். எப்போதும் போல உங்களுடைய களப்பணிகள் இன்னும் தீவிரமடைய வேண்டும். நான் அழைத்த அழைப்பை ஏற்று ஓடோடி வந்து இந்த நிகழ்வை சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும், இந்த நிகழ்வு சிறப்புற அமைவதற்கு பாடாற்றிய அனைவருக்கும், விருது பெற்ற சான்றோர் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.